Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே மொறு மொறுன்னு அதே சமயத்தில் ஹெல்த்தியான டீ கடை keerai vadai தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். குழந்தைங்க பொதுவாக கீரை கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி செய்து கொடுங்க, விருப்பமாக சாப்பிடுவாங்க. எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். மேலே நல்ல மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இதுவே பக்கோடா மாதிரி பண்ணிங்கன்னா ஃபுல்லாகவே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான மொறு மொறுன்னு டீ கடை keerai vadai எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். மிக்சிக்கு வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு, சின்ன துண்டு இஞ்சி, இது நீங்கள் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டாலும் சேர்த்துக்கலாம். ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு தோல் எடுக்கிற தோலோடு சேர்த்தோம்னா வாசனையாக இருக்கும். நாலு வரமிளகா சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம அப்படி நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. நமக்கு குறை குறைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. இந்த மாதிரி நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. அந்த பூண்டு இஞ்சியில் இருக்கிற ஈரமே போதும். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே இந்த மாதிரி கையால் நம்ம நல்லா இறுக்கி பிடிச்சோம்னா பிடிக்கிற மாதிரி ஒரு ரெண்டு பிடி அளவுக்கு அரைக்கீரை நல்லா க்ளீன் பண்ணி மண்ணெல்லாம் போக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். கீரை நம்ம எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கலாம். நான் அரைக்கீரை சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் உங்கள்கிட்ட எந்த கீரை இருக்கோ சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை சேர்த்து கூட பண்ணலாம். காம்புகள் இல்லாமல் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட சேர்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு மேலே உள்ள தோலை எடுத்துட்டு அதை காய்கறி சீவர சீவரில் போட்டு சீவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ஒட்டை புழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று நீல வாக்கில் நல்லா மெல்லுசாக கட் பண்ணியிருக்கேன். அதை அந்த மாதிரி உதிர்த்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வடையில் நல்லா பரவலாக இருக்கும். இப்போ அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ இந்த எல்லா பொருளுமே ஒன்றா சேர்ந்து வரணும். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ அப்படியே உப்பு சேர்த்த பிறகு பார்த்திங்கன்னா வெங்காயம், உருளைக்கிழங்கு எல்லாத்துலேருந்துமே தண்ணி வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுடுங்க, போதும். ஒரு தட்டு போட்டு மூடி ஊற விட்டிங்கன்னா எல்லாத்துலேருந்துமே அந்த உருளைக்கிழங்கு, கீரை எல்லாத்துலேயுமே தண்ணி வரும். ஒரு ஊறி வரட்டும். இப்போ நம்ம கீரை ஊற வச்சுருந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது. எடுத்து புழிஞ்சி காமிக்கிறேன் பாருங்கள், இவ்வளோ தண்ணி வந்துருக்குது. இந்த மாதிரி நம்ம ஊற வச்சுட்டு செய்யும்போது அதுக்கு தகுந்த மாதிரி மாவு சேர்த்துக்கலாம். சில சமயத்தில் நீங்கள் உடனேவே மாவு கலந்து சேர்த்துட்டிங்கன்னா செஞ்சிட்ருக்கும்போதே நமக்கு பார்த்திங்கன்னா அந்த மாவுலேருந்து தண்ணி வந்துடும். அப்புறம் நமக்கு ரொம்ப நீத்து போன மாதிரி ஆகிடும். அதனால் அந்த மாதிரி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் நாலு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துருக்கேன்.
அது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் எல்லாம் மொறு மொறுப்பு கொடுக்கறதுக்காக பச்சரிசி மாவு. நான் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் கழுவி காய வச்ச பச்சரிசி மாவு வச்சுருந்தீங்கன்னா அது கூட எடுத்துட்டு தண்ணி சேர்க்கக்கூடாது, நமக்கு அதில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். இப்போ இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்துக்கோங்க. ஒரு சில சமயத்தில் நீங்கள் கலந்து பார்க்கும்போது உங்களுக்கு மாவு தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரியே இருந்துச்சுன்னா ரெண்டு மாவும் கலந்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவில் இருக்குது. நான் எக்ஸ்ட்ரா மாவு எதுவும் சேர்க்கலை. ஒரு சில சமயத்தில் நீங்கள் மாவு அதிகமாகிடுச்சுன்னா கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தேவைப்படாது, தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அது மாவு பாருங்கள், கீரை அந்த உருளைக்கிழங்கு வெங்காயம் தான் அதிகமாக இருக்கணும், மாவு குறைவாக தான் இருக்கணும். இதை நீங்கள் வடையாகவும் தட்டி போட்டுக்கலாம், சின்ன சின்ன பகோடாக்களாகவும் தட்டி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வடையை தான் தட்டி போட்டுக்க போகிறேன். நம்ம கையில் ஒட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு இந்த மாவு எடுத்து அழுத்தம் கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி லேசாக அப்படியே உருட்டி லேசாக தட்டி விடுங்க. லேசாக தட்டினோம்னா தான் உள்ளுக்குள்ளே எல்லாம் எண்ணெய் நல்லா போய் மொறு மொறுன்னு வெந்து வரும். ரொம்ப மொத்தமாகவும் இந்த வடை தட்டக்கூடாது, மெல்லுசாக தட்டி போட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு மொறு மொறுன்னு கிடைக்கும் வடை. இப்போ இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் தட்டி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு உடனே எண்ணெயில் போடுறதுக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் பக்கோடாக்கெலாம் உதிர்த்த மாதிரி போடுறதுனாலும் போடலாம். அடுப்பில் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். இந்த கடாய் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவுகளை இந்த மாதிரி வடைகளாக தட்டி உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் இந்த மாதிரி நல்லா காஞ்ச பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு ஒவ்வொரு வடையாக உள்ளே சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் வடைகளை உள்ளே சேர்த்துட்டு உடனே கலந்து விடக்கூடாது. கலந்து விட்டோம்னா பிரிஞ்சு உதிர்ந்து வந்த மாதிரி ஆகிடும். ஒரு சைடு கொஞ்சம் நல்லா வெந்துட்டு எண்ணெயில் கொஞ்சம் பபுள்ஸ் எல்லாம் அடங்கட்டும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எண்ணெயில் பபுள்ஸ் அடங்கிட்டு ஒரு சைடு வெந்து வந்திருக்குது. இப்போ இன்னொரு சைடு வேகிறதுக்கு திருப்பி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா அப்படியே கோல்டன் கலரை பாருங்கள். எண்ணெயில் இருக்கிற பபுள்ஸ் எல்லாம் அடங்கிட்டு நல்லா அருமையாக மொறு மொறுன்னு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா அருமையான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய keerai vadai ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.